அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். சொத்து குவிப்பு வழக்கில் சென்னை ஐகோர்ட் அதிரடி தீர்ப்பு. பொன்முடிக்கு மூன்று ஆண்டு சிறை. அமைச்சர் எம்எல்ஏ பதவியை இழந்தார். திமுகவில் பல அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் கைது செய்யப்படுவார்கள். எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தூத்துக்குடியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு. சிவகிரி அருகே துணிகரம். வீட்டின் பூட்டை உடைத்து இருபது பவுன் நகை பணம் திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. அம்மாப்பேட்டை அருகே பயங்கரம். ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் அரிவாளால் வெட்டி படுகொலை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் இடைநீக்கத்தை கண்டித்து எதிர்க்கட்சிகள் பேரணி. நாடாளுமன்றத்தில் அமளி. புதியதாக மூன்று காங்கிரஸ் எம்பிக்கள் இடைநீக்கம். மொத்த எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஆறாக உயர்வு. தூத்துக்குடியில் வெள்ளம் வடிய தொடங்கியது. ரயில் பஸ்கள் இயக்கம். ஒசூரில் ரவுடிகள் கொலை வழக்கில் இரண்டு பேர் பாலக்கோடு கோர்ட்டில் சரண். பாலியல் பலாத்கார முயற்சியில் இளம்பெண் கொடூர கொலை. வாலிபர் வெறிச்செயல். நெல்லை தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் நிவாரண உதவி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் ஐம்பத்தி ஏழரை லட்சம் உண்டியல் காணிக்கை. தொழிற்சாலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். ஈரோட்டில் பரபரப்பு. கோர புயலின் நினைவு தினம். ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக மீள முடியாத தனுஷ்கோடி. பொன்முடிக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்வோம். திமுக வக்கீல் தகவல். பொன்முடி பதவி இழப்பை தொடர்ந்து அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு. பெருந்துறை அருகே சரக்கு வேன் மீது கார் மோதல். டிரைவர் பலி, மூன்று பேர் படுகாயம். கோ ஐம்பத்தி நான்கு புதிய நெல் ரகம் அறிமுகம். விதைப்பண்ணையை அதிகாரிகள் ஆய்வு. சுகாதாரமின்றி காணப்படும் பவானி கூடுதுறை பராமரிக்கப்படுமா என பக்தர்கள் எதிர்பார்ப்பு. நாடாளுமன்றத்தில் தேர்தல் கமிஷனர்கள் நியமன மசோதா நிறைவேறியது. தேர்வுக்குழுவில் தலைமை நீதிபதிக்கு பதிலாக மத்திய மந்திரி சேர்ப்பு. நடிகை கௌதமி நில மோசடி வழக்கில் தலைமறைவாக இருந்த அழகப்பன் குடும்பத்துடன் கைது. கேரளாவில் பதுங்கியிருந்த போது சிக்கினார். ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரம். மாமூல் கேட்டதாக பெண் ஏட்டு கைது. போலீஸ் விசாரணையில் பரபரப்பு தகவல்கள்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் கிரிக்கெட் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் குவிப்பு. வேறு நபருடன் பேசியதை தட்டி கேட்டதால் பெட்ரோல் ஊற்றி போலீஸ்காரர் உயிருடன் எரித்து கொலை. ஊர்காவல் படை வீராங்கனை வெறி செயல். பா. டெல்லியில் காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம். சோனியா காந்தி, ராகுல் காந்தி பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீரில் ரோந்து பணியின் போது பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூட்டில் மூன்று இராணுவ வீரர்கள் பலி, மூன்று பேர் படுகாயம். பா. தேசிய நெடுஞ்சாலைகளில் தமிழ்நாட்டில் அதிகமான விபத்து பகுதிகள். மக்களவையில் நிதின் கட்கரி தகவல். ஓகே தம்பி, சார் நாளை பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.